ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சோளம் வந்து நம்ம வந்து அவிச்சு குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் ஈஸியான முறையில் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சில்லி பவுடரு, பெப்பரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, சோளம் எடுத்துருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் வந்து நம்ம வந்து இந்த உழவர் சந்தையில் வாங்கிட்டு வந்தது. இதை நல்லா வந்து நம்ம உரிச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷானது. நான் வந்து கடைங்களெல்லாம் வாங்கலை, இது வந்து மார்க்கெட்டில் தான் வாங்கினது. இது மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, குழந்தைங்களுக்கு ஏன்னா அந்த நார்லாம் போயிட்டு பல்லில் பூந்துன்னு ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒன் ஒன்று ஒன்றா வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம வந்து இதோடைய காசு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இருபது ரூபா தான். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவிச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு பவுல் கிடச்சிது எனக்கு நல்லா வந்து ஒன்றுலே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நூறு கிராமுக்கு மேலே கிடச்சிது. இது வந்து ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்லாம். இதில் வந்து நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துனேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் பண்ணி விட்டு அடுப்பில் வந்து நான் வந்து வேக வைக்க போகிறேன். இது குக்கர்லலாம் போட வேண்டாம், ஏன்னா வந்து இது வந்து பச்சை தான், இது பச்சை சோளம் தான். அதனால் நம்ம வந்து ஊற வைக்க வேண்டியதும் இல்லை. பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸில் இது வந்து பார்த்திங்கன்னா வெந்துடும். ஆனால் வந்து நமக்கு வந்து கலர் வந்து இன்னும் வந்து தொட்டு பார்த்தோம்னா வேகலை. இன்னும் கொஞ்சம் நாள் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வேகும்போதே பார்த்திங்கன்னா நல்லா வாசனை கம கமன்னு வரும். இது பார்த்திங்கன்னா வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, பசியின்மையெல்லாம் போக்கும். எடை குறைக்கிறவங்களுக்கு சோளம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சாய்ஸு. இதில் நார்ச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெக்னீஷியம், அயனுன்னு இது எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து பெப்பரு, அதுக்கப்புறம் சில்லி பவுட்ரையும் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா குழந்தைங்களுக்கு பரிமாறிடலாம். Okay, bye friends.